நண்பர்களே வணக்கம். மீண்டும் WellRays channel மூலமாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். லைஃப் பிலாசபியை பற்றி ஒரு சினிமா பாடலோட ஒப்பிட்டு சுவாரஸ்யமாக இன்னைக்கு கொடுக்கலான்னு இருக்கேன். நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல வெளிவந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த பாட்ஷா படம் ரஜினியோட ஃபிலிம் கரியரில் மிகப்பெரிய வெற்றியும் ஒரு மாற்றத்தையும் கொடுத்த படம். அதில் ஒரு முக்கியமான Thathuva padal வரும். Ra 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 Ramaya, எட்டுக்குள்ள வாழ்க்கை இருக்கு ராமையா அப்படின்னு வைரமுத்து எழுதின பாடலை எஸ்பிபி பாட மிகப்பெரிய ஹிட் பாடல் இன்று வரைக்கும். ஆனா அதுல சொல்லப்பட்ட வாழ்க்கை தத்துவம் சரியான்னு என்னைக்காவது நம்ம யோசிச்சிருக்கோமா? அந்த பாடல்ல கடைசியா எட்டாம் எட்டுக்கு மேல இருந்தா நிம்மதி இல்லை, அதாவது அறுபத்தி நாலு வயசுக்கு மேல இருந்தா உயிரோட இருந்தா நிம்மதி இல்லை அப்படின்னு முடிச்சிருப்பாங்க. ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கிட்டோமா? அந்த பட பாடல்ல நடித்த ரஜினிகாந்தும் சரி, எழுதின வைரமுத்தும் சரி, பாடினவங்களும் சரி, தயாரிச்சவங்களும் சரி, எல்லாருமே அறுபத்தி நாலு வயசுக்கு மேலையும் ஆண்டு அனுபவிச்சுட்டு சுகபோகமான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு தான் இருக்காங்க, இருந்துட்டு தான் போனாங்க. இதுல இருந்தே தெரியுதுங்களா அப்போ நம்ம உண்மை அங்க வேற ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரஜினீஷ் ஓஷோ அவர்கள் வாழ்க்கையை ஏழு ஏழு வருடங்களாக பத்து பிரிவுகளாக எழு வயதுல இருந்து எழுபத்தி ஏழு வரைக்கும் அழகாக பிரிச்சு விவரமா கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, பாட்ஷால வைரமுத்து சொன்ன எட்டு தத்துவம் வெறும் மனிதனோட வெளி உலக வாழ்க்கையை மட்டும் சொல்ற மாதிரி இருக்கும். ஆனா ரஜினீஷ் ஓஷோ அவர்கள் சொல்லக்கூடிய அந்த ஏழு வருட தத்துவத்துல மனிதனோட உள்நிலை, அதாவது மனம், வெளி உலக வாழ்க்கை, சமூகம், வாழ்வியல் தத்துவம் சொல்லிட்டு அழகாக விளக்கமா சொல்லியிருப்பார். இந்த பதிவுல வாழ்க்கையோட ஏழு வருட ஓஷோ சொன்ன தத்துவத்தை பத்தி புட்டு புட்டு வைக்க போறேன். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக கேட்டுக்கோங்க. ஓஷோவோட ஏழு வருட தத்துவத்தை விரிவா பார்க்கறதுக்கு முன்னாடி வைரமுத்துவோட எட்டு வருட வாழ்க்கை தத்துவத்தை கொஞ்சம் சுருக்கமாக பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் டிஸ்கஸ் பண்ணலாம். முதல் எட்டு விளையாட்டு, இரண்டாம் எட்டு அதாவது பதினாறு வயதுக்குள்ள கல்வி, மூன்றாம் எட்டு அதாவது இருபத்தி நாலு வயதுக்குள்ள திருமணம், நான்காம் எட்டு அதாவது முப்பத்தி ரெண்டு வயதுக்குள்ள குழந்தை, ஐந்தாம் எட்டு அதாவது நாற்பதுக்குள்ள செல்வம் சொத்து சுகம், ஆறாம் எட்டு அதாவது நாற்பத்தெட்டுக்குள்ள உலகம் ஊர் சுற்றுறது, ஏழாம் எட்டு அதாவது ஐம்பத்தாறுக்குள்ள ஓய்வு எடுத்துக்கணும், எட்டாம் எட்டு அறுபத்தி நாலு வயசுக்கு மேல இருந்தா நிம்மதி இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு தவறான புரிதலோட அந்த பாட்டை முடிச்சிருப்பாங்க. சரி, இப்போ ஓஷோ சொன்ன ஏழு வருட தத்துவத்தை பத்தி விரிவா பார்க்கலாம். ஓஷோனாலே அவர் ஒரு பெரிய செக்ஸ் சாமியார் அப்படிங்கிற தவறுதலான புரிதல் எல்லாருக்குமே இருக்கு. அவரு ஆன்மீகத்தோட செக்ஸை பத்தியும் பேசினார். எங்க திருக்குறள் கூட திருவள்ளுவர் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் எல்லாம் கலந்தானே பேசியிருக்கிறாரு. ஒரு உண்மையான ஞானி எல்லாத்த பத்தியும் பேசியிருக்கணும், எல்லாத்த பத்தியும் தெரிஞ்சிருக்கணும். காமத்துலதான் எல்லா உயிர்களுமே படைக்கப்பட்டது. இந்த உலகம் ஜெனிக்கிறதே இந்த காமத்தினாலதான். அதை கூட ஒரு ஞானி பேசலன்னா அவர் முழுமையான ஞானியாவே இருக்க முடியாது. முதல்ல இந்த உலகத்துல சின்ன அணுல இருந்து அண்டம் வரைக்கும் ஒரு சுழற்சியில தான் இயங்குது.
சூரியனுக்கு ஒரு சுழற்சி இருக்கு, பூமிக்கு ஒரு வகையான சுழற்சி இருக்கு. அதனாலதான் பாத்தீங்கன்னா பருவ காலங்கள் எல்லாமே நமக்கு தோன்றி மறையுது. மனித வாழ்க்கையிலையும் அப்படி ஒரு ஏழு வருட சுழற்சி உடம்புக்குள்ள நடக்குது. நம்ம உடல் வந்து ஒவ்வொரு ஏழு வருடத்துக்கும் புதுப்பிக்கப்படுது அப்படின்னு ஓஷோ சொல்றாங்க. தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணி உங்களோட கரண்ட் ஏஜுக்கான பருவத்தை நோக்கி வீடியோ தேடாதீங்க. அப்போ ஒரு புரிதலே ஏற்படாது. முழுமையா கேளுங்க. முதல்ல ஒன்னுல இருந்து ஏழு வரைக்கும் உள்ள பருவம். இது வந்து எந்தவித குறிக்கோளும் இல்லாம வாழக்கூடிய ஒரு குழந்தை பருவம். ஒரு அரண்மனையை போல ஒரு ராஜ வாழ்க்கை குழந்தையோட வாழ்க்கைக்குள்ள நடக்குது. எல்லாமே தனக்கானது அப்படின்னு எந்த வித ஒரு குறிக்கோளும் இல்லாம வாழ்ற பருவம். இப்ப குழந்தைக்கு தேவை உணவும் தாயோட அன்பு மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. ஏதோ ஒரு காரணத்தினால குழந்தைக்கு தாயன்பு மட்டும் கிடைக்காம இந்த பருவத்துல போயிடுச்சுன்னா வாழ்நாள் வரைக்கும் அவனோ அவளோ தாயன்புக்கு ஏங்கக்கூடிய ஒரு நிலைமையா இருக்கும். அதனால தாயன்பு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த பருவத்துல. ரெண்டாவது எட்டுல இருந்து பதினாலு வரைக்கும் உள்ள பருவம். இந்த பருவத்துல தான் வெளி உலகோட வாழ்க்கையை ஆரம்பிக்குதுங்க. தன்னை பத்தியும் குடும்பத்தை பத்தியும் சமூகத்தை பத்தியும் அதிகமான கேள்விகள் கேட்கிற பருவம். இப்ப பாருங்க, குழந்தைங்க நிறைய அந்த பருவத்துல தான் கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த பருவத்துல அவ்வளவா எதிர்பாலின கவர்ச்சி இருக்கிறது கிடையாது. தன்னோட சேம் பாலினத்துக்குள்ளதான் பாத்தீங்கன்னா நட்பு வட்டத்தை வந்து அதிகமா ஏற்படுத்திக்கிடுவாங்க. இந்த பருவத்துல ஏற்படக்கூடிய நட்பு வட்டம் வந்து ரொம்ப சிறப்பான நட்பு வட்டம். நீங்க நிறைய பேரை நீங்க பார்க்கலாம். ஒரு இணைபிரியாத நண்பர்கள், ஒரு உயிர் தோழர்கள் தோழிகள் பாத்தீங்கன்னா இந்த பருவத்துல அமைஞ்சவங்களா அதை மட்டும்தான் இருப்பாங்க. அதனாலதான் இந்த பருவத்துல நிறைய நட்பு வட்டத்தை நாமளே ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும் நம்ம குழந்தைங்களுக்கு. மூன்றாவது பதினைஞ்சு முதல் இருபத்தோரு வயசு வரைக்கும் உள்ள பருவம். இந்த பருவத்துல தாங்க எதிர்பாலின கவர்ச்சி, மோகம் கட்டுக்கடங்காம இருக்கிறது. உடல் காமத்திற்கான முழு வளர்ச்சியையும் தேடுதலையும் கொண்டிருக்கிற பருவம். காதல் வயப்படுறது, இனப்பெருக்க உறுப்புகள் சார்ந்த எக்ஸ்ப்ளோரேஷன்ஸ், செக்ஸ் உணர்ச்சிகள் அதிகமா தேடுறது அப்படிங்கிற விடலை பருவம். பதினெட்டு வயசு தான் ஒருவனுக்கோ ஒருத்திக்கோ உடல் முழுமையான செக்ஸ் பருவத்துல இருக்குதுங்கிற அப்படிங்கிற ஆய்வுகள் கூட சொல்றாங்க. என்னடா இது ரொம்ப தவறான விஷயம்னு நினைக்காதீங்க. இதுதானங்க இயற்கை. உடல் வந்து காதல், காமம் சார்ந்த விஷயங்களை அதிகமா தேடக்கூடிய பருவம் இது. இந்தியா மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கன்சர்வேட்டிவ் நாடுகள்ல வந்து பதினெட்டு வயதுக்கு உள்ள ஆண் பெண் வந்து ஒரு நட்போட பழகுறது வந்து சமூகத்துல பல கட்டுப்பாடுகள் இங்க இருக்குது. ஆனா சில பல வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல பதினெட்டு வயசுக்கு மேல அவங்க விருப்பப்படி வாழ்றதுக்கும் அனுபவிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அங்க நிறைய இருக்கு. இந்த பருவத்துல வரக்கூடிய காதல், காமம் சார்ந்த உணர்ச்சிகளை வந்து ஒரு குற்றமா பார்க்க கூடாது அப்படிங்கிறதான் ஓஷோ சொல்ற விஷயம். சில நேரங்கள்ல இந்த பருவத்துல ஹார்மோன் உருவாக்கத்தால தோன்ற காம எண்ணங்கள், உணர்ச்சிகள் தீவிரம் அடையிறதுனால அதற்கான செயல் வேகத்தை தூண்டி விருப்பமே இல்லாதவங்க மேலேயோ பொருந்தாதவங்க மேலேயோ கூட காட்டப்படுற செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட், பாலியல் வன்கொடுமை இதெல்லாம் கூட நடக்குது. அதனால செயல்ல தீவிர கவனமும் விழிப்புணர்வும் அவேர்னஸும் ரெஸ்பான்சிபிலிட்டியும் யாரையும் பாதிக்காமலும் நம்மளோட சுய வாழ்க்கை பாதிக்காமலும் வாழ்ந்து கடந்து வர வேண்டியது ரொம்ப முக்கியம். நாலாவது இருபத்தி ரெண்டு வயசுல இருந்து இருபத்தெட்டு வயசு வரைக்கும் உள்ள பருவம். இந்த பருவத்துல காதலை விட குறிக்கோள் வந்து முக்கியத்துவம் பெறுது. பணம், சொகுசு வாழ்க்கை, வண்டி வாகனம், ஆடம்பரம் அப்படிங்கிற ஆசை வட்டம் அதிகமா நீளுது. குறிக்கோள், லட்சியமான வாழ்க்கை அப்படின்னு ஒரு மாறுபட்ட கோணத்துல வாழ்க்கை வந்து மாற ஆரம்பிக்குது. வெற்றிக்காக போராடணும் அப்படிங்கிற நிலைமை, பதவி, மரியாதை, கௌரவமான ஒரு வேலை அப்படிங்கிற சவால்களை நோக்கி வாழ்க்கை வட்டம் போகுது. நிறைய சமூக புரட்சியாளர்கள் வந்து தோன்றது இந்த வாழ்க்கை பருவத்துல தாங்க. ஐந்தாவது இருபத்தொன்பதுல இருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் உள்ள பருவம். இது ஒரு முக்கியமான டிரான்ஸ்ஃபர்மேஷன் பருவம்னு சொல்லலாம். இந்த பருவத்துல தான் வாழ்க்கை வந்து ஒரு நிதர்சனத்தை நோக்கியும் ஒரு யதார்த்தத்தையும் புரிய வைக்குதுங்க. எல்லா ஆசைகளையும் அடைய முடியாது, சில ஆசைகளும் லட்சியங்களும் நம்ம வாழ்க்கைக்கு பொருத்தமில்லாதது அப்படிங்கிற அந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டு ஒரு பாதுகாப்பான ஒரு ஸ்மூத்தான ஒரு வாழ்க்கைக்கு தேவையான முயற்சிகள் எல்லாம் எடுக்கிற பருவம். இப்போ தான் பார்த்தீங்கன்னா வீடு வாங்குறது, பணத்தை இன்வெஸ்ட் பண்றது, சேமிக்கிறது, மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுத்துக்கிறது, நிறைய முதலீடுகள் செய்யறது அப்படிங்கறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பாதுகாப்பான வாழ்க்கையை விரிப்படுத்துறதுக்கான பருவம் இது. ஆறாவது முப்பத்தாறு வயசுல இருந்து நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் உள்ள பருவம். முப்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் உடல் வளர்ச்சியும் சக்தி வளர்ச்சியும் ஏறுமுகமா இருக்கிற பருவம். முப்பத்தாறு வயசுக்கு அப்புறம் உடல் வந்து தன்னோட வளர்ச்சியையும் சக்தியும் கொஞ்சம் கொஞ்சமா இழக்கிற பருவம். அதனால பக்தி இங்க கொஞ்சம் தலை தூக்க ஆரம்பிக்கும். அவங்க என்ன மதத்துல போதிக்கப்பட்டிருக்காங்களோ அது மேல ஒரு ஈடுபாடு வர ஆரம்பிக்கும். பூஜை, புனஸ்காரங்கள், பிரேயர் அப்படிங்கிற வாழ்க்கை வட்டம் அப்படி கொஞ்சம் கொஞ்சமா திரும்புது. நிறைய கோயிலுக்கு போக ஆரம்பிப்பாங்க, சர்ச்சுக்கு, மசூதிக்கு எல்லாம் விசிட் அடிப்பாங்க. அவங்க கடைபிடிக்க சொல்ற மத நூல்கள் மேல ஒரு நம்பிக்கை வரும். தீவிரமா அதை ஃபாலோ பண்ண கூட ஆரம்பிப்பாங்க. இந்த சட்டம் ஒழுங்கு, சமூக நீதி, அரசாங்கம், சிவில் சட்டங்கள் இதுலலாம் எந்த சிக்கலும் இல்லாம ஸ்மூத்தா கௌரவமா போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு பருவம். ஏழாவது நாற்பத்தி மூணு வயசுல இருந்து நாற்பத்தி ஒன்பது வயசு வரைக்கும் இருக்கிற பருவம். தொடர்ந்து உடலும் மனமும் சக்தியை இழக்கிற பருவம். அதனால ஏதாவது ஒரு நோய் இந்த வயசுல தாங்க நிறைய பேருக்கு தோன்றுது. குறிப்பா பாத்தீங்கன்னா B P, sugar, cholesterol, thyroid problem, ulcer, joint pain, கண்ணில் பிரச்சனை, காது பிரச்சனை, முதுகு தண்டுவட பிரச்சனை அப்படிங்கிற ஏதாவது ஒரு பிரச்சனை இந்த பருவத்துல நிறைய பேருக்கு தோன்றுது. இதுக்கு முந்தி சாப்பிட்ட சாப்பாடோ அளவும் சரி, அதோட நியூட்ரிட்டிவ் அளவும் பாத்தீங்கன்னா இப்ப உடல் வந்து ஏத்துக்கக்கூடிய நிலைமையில இருக்காது. இந்த நேரத்துல நிறைய தலைமுடி உதிர்றது, தலைமுடி நரைச்சு போறது, இதெல்லாம் இங்க தாங்க நடக்குது. இந்த பருவத்துல தான் தன்னை உணர்றதுக்கான ஒரு சின்ன உணர்ச்சி எழ ஆரம்பிக்குதுங்க. அதனால தான் ஆன்மீகத்துல கொஞ்சம் நாட்டம் அதிகரிக்குது. மரணத்தை பத்தி கொஞ்சம் உணர்வு வர்றதுனால இறைபக்தியும் அதிகரிக்குது. இந்த இறைபக்தியை புரிஞ்சுக்கிறதுக்கு இந்தியால சிறப்பான சிஸ்டங்கள் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா பக்தி மார்க்கம், ஆன்மீக மார்க்கம், யோக மார்க்கம் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு கட்டமைப்பு இங்க இருக்கு. ஆனா இன்னைக்கு இந்தியால பக்தியும் ஆன்மீகம் கூட ஒரு வியாபாரத்தனமா மாறிக்கிட்டுங்கிறது அது வேற விஷயம். ஆனா மேற்கத்திய நாடுகள்ல அதற்கான ஒரு பெரிய வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறதா நிதர்சனத்துல இருக்கிற ஒரு பெரிய உண்மை. இந்த லட்சிய வெறிக்கும் யதார்த்தத்துக்கும் இடையில ஒரு பெரிய மனப்போராட்டம் நடக்குதுங்க தான். இதனால psychological problems, stress, depression, anxiety அப்படிங்கிற நிறைய விஷயத்துக்கு ஆளாகிறாங்க. இருபத்தி ரெண்டு வயசுல தோன்றின லட்சிய வெறிய நாற்பத்தி மூணு வயசுல அடையணும்னு நினைக்கிறாங்க. இப்பதான் மனமும் உடலும் ஒத்துழைக்க மறுக்குது. அதனால மனப்போராட்டம் பெரிதாகுது.
எட்டாவது, ஐம்பது வயது முதல் ஐம்பத்தாறு வயது வரை உள்ள பருவம். இப்பதாங்க தன்னை உணர்றதுக்கான ஒரு தேடுதல்ல ஒரு தெளிவு பிறக்கிற பருவம். வாழ்க்கையை வந்து அர்ப்பணிப்போட வாழ விரும்பக்கூடிய பருவம். காம உணர்ச்சிகள் எண்பது சதவீதத்துக்கு மேல கம்ப்ளீட்டா குறைஞ்சு போயிடும். பெண்களுக்கு மெனோபாஸ் கூட வந்திருக்கும். இந்த கோட்பாட்டுல உங்களுக்கு ஒரு கேள்வி நிறைய பேருக்கு வர வாய்ப்பு இருக்குது. ஐம்பத்தாறு வயதுக்கு மேலையும் காம உணர்ச்சியிலையும் சரி, பணம் பதவி அப்படின்னு வெறியில வாழக்கூடிய மனிதர்களும் இருக்கத்தானே செய்யறாங்க அப்படிங்கறத உங்க கேள்வி. இதுக்கு ஓஷோ என்ன பதில் சொல்றாங்கன்னா, அந்தந்த ஏழு வருட பருவத்துல அனுபவிக்காம விடப்பட்ட உணர்ச்சிகள் தான் மற்ற பருவத்துல வந்து தலை தூக்குது அப்படின்றாங்க. அதனால அந்தந்த பருவத்திற்கேற்ப வாழ்க்கையை முழுமையாக வாழ்ந்து கடக்கணும் அப்படின்றாங்க. ஒன்பதாவதாக ஐம்பத்தேழு வயசுல இருந்து அறுபத்தி மூணு வயசு வரைக்கும் இருக்கிற பருவம். இந்த பருவத்துல தாங்க ரிட்டையர்மெண்ட் நடக்குது. ஆபீஸ், சமூகத்துல நம்ம வகிச்சுட்டு வந்த தலைவர் பதவி, பொறுப்புகள் எல்லாம் விட்டுட்டு சமூகத்துக்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற சிந்தனை தோன்ற பருவம். இந்திய யோக கலாச்சாரத்துல இந்த பருவத்துக்கு வந்து வனப்பிரஸ்தம் அப்படின்னு ஒரு ஒரு கோட்பாடு இருந்துச்சு. அதாவது நம்மளோட அறிவையும் உழைப்பையும் நம்மளோட குடும்பத்தையும் தாண்டி சமூகத்தோட பயன்பாட்டுக்காக உழைக்கணும் அப்படிங்கிற ஒரு மரபை கடைபிடிச்சது தாங்க நம்ம நாட்டுல உள்ள ஒரு பெரிய பண்பாடு. ஆனா இன்னைக்கு வனப்பிரஸ்தம் நம்ம நாட்டுல கூட நடைமுறையில இல்லை அப்படிங்கிறது தாங்க வேதனைக்குரிய ஒரு பெரிய விஷயம். இந்த பருவத்துல அவங்க வாழ்ந்த அனுபவத்தையும் அறிவையும் அடுத்த தலைமுறைக்கு கடத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு நிகழணுங்க. பத்து, அறுபத்தி நாலு வயசுல இருந்து எழுபது அல்லது எழுபத்தி ஏழு வயசுக்கு உள்ள பருவம். இந்த பருவத்துல தாங்க மௌனம் அதிகரிக்குது. உள்முகமான பயணம், உள்முகமான சிந்தனை அதிகமா நடக்குது. அநேக மரணங்கள் இந்த பருவத்துல தாங்க நடக்குது. வாழ்க்கையை முழுமையா வாழ்ந்திருந்தா அறுபத்தி நாலு வயசுல இருந்து எழுபத்தி ஏழு வயசுக்குள்ள மரணம் ஒரு கொண்டாட்டமா, ஒரு திருவிழா போல நடக்குங்க. உள்முகமான இந்த சிந்தனையினால மரணத்தை ஒன்பது மாதங்களுக்கு முன்பே கான்சியஸ் மைண்ட்ல தோன்ற ஆரம்பிச்சிரும். அவங்க சொந்தக்காரங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு அதை ஒரு திருவிழா மாதிரி ஒரு விடைபெற வைபவம் கூட நம்ம நாட்டுல நடந்திருக்கு. எப்படி ஒரு குழந்தை வந்து கரு உருவானதுக்கு அப்புறம் ஒரு ஒன்பது மாதம் கழித்து குழந்தையா வெளியே வருதோ, அதே மாதிரி ஒன்பது மாதங்களுக்கு முன்பே மரணத்தை முழுமையாக வாழ்ந்திருந்தா அதை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு திருவிழா போல அதை ஏற்றுக்கிட்டு ஒரு ஆனந்தமா விடைபெற முடியும். வாழ்க்கையை அந்தந்த பருவத்துல முழுமையா வாழ்ந்திருந்தா இந்த பருவத்துல தோன்றக்கூடிய உடல் உபாதைகள், நல்லது கெட்டது எல்லாத்தையும் ஒரு நன்றி உணர்வோட ஏற்றுக்கிட்டு ஒரு விடைபெறக்கூடிய ஒரு பருவமா இது இருக்கும். நண்பர்களே, ஓஷோவோட ஏழு வருட தத்துவத்தை நான் ரொம்ப ரொம்ப சுருக்கமாக தான் இங்கே கொடுத்துருக்கேன். இதை பத்தின கருத்துக்களையோ கேள்விகளையோ தாராளமா பகிர்ந்துக்கலாம். பாட்ஷா படத்துல கிளைமேக்ஸ்ல ரஜினி வந்து காவல்துறையை பார்த்து ஒரு டயலாக் பேசுவார். அதுல இந்த பாட்ஷாவா அந்த ஆண்டனியா, தர்மமா அதர்மமா, ராமனா ராவணனா அப்படிங்கிற டைலாக் கேட்டிருப்பாரு. இதே மாதிரி இப்ப நானே உங்ககிட்ட கேட்கிறேன், ஓஷோவா பாட்ஷாவா எது சரி? ஏழு வருட சுழற்சியா எட்டு வருட சுழற்சியா எது சரி? ரஜினிஷா ரஜினியா எது சரியானது? ஓஷோவா வைரமுத்துவா? இதுக்கான முடிவை நான் உங்ககிட்டே விட்டுறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.